நிராகரிக்கப்பட்ட தரப்பினருடன் இணைந்து ஆட்சி அமைக்கும் எண்ணம் தங்களுக்கு இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தி இவ்வாறு திட்டவட்டமாக அறிவித்திருக்கிறது. பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்த பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம். எனவே மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்பினருடன் கைகோர்த்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கப் போவதில்லை. சுயேட்சை குழுக்கள் ஆளும் தரப்புடன் கைகோர்க்கலாம் என்று மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். நேற்றைய தினம் செய்தியாளர் சந்திப்பில் அவரின் மூலமாக இவ்வாறு பல்வேறு கருத்துக்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த சந்தர்ப்பத்திலேயே அவர் இதனை வெளிப்படுத்தியிருக்கிறார். இது குறித்து டில்வின் சில்வா அவர்கள் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது மிக முக்கியமான சில விடயங்களை நாங்கள் இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருப்பதாக அவர் கூறுகிறார்.
මැතිවරණ ජයග්‍රහණය කළා නෙවෙයි. අර විශ්වාස කරලා
தேர்தல் பெறுபவர்களின் அடிப்படையில் நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெற்று அதிகளவான உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளை கைப்பற்றி இருக்கிறது.
හිතලා තියෙනවා. නිසා කරන්න
ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொதுத் தேர்தலின் போது வழங்கிய ஒத்துழைப்பை இந்த தேர்தலிலும் வழங்கியதற்கு நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும், தேசிய மக்கள் சக்தி மற்றும் அரசாங்கத்தின் மீது நாட்டு மக்கள் அதீத நம்பிக்கையை கொண்டிருக்கிறார்கள்.
කාර්යය කාර්යය රටේ
தேசிய மட்டத்தில் அதிகாரத்தை சிறந்த முறையில் செயற்படுத்துவதை போன்று பிரதேச மட்டத்திலான அரசு நிர்வாகத்தையும் சிறந்த முறையில் செயற்படுத்துவோம்.
දැන් අපිට
ஊழலற்ற அரசாங்கத்தை ஸ்தாபித்ததை போன்று ஊழலற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளையும் எம்மால் ஸ்தாபிக்க முடியும். ஒரு சில பகுதிகளில் பெரும்பான்மை பலம் கிடைக்க பெறாமைக்கான காரணத்தை ஆராய்ந்து குறைகளை நிவர்த்தி செய்து முன்னோக்கி செல்வோம் என்பதாக தேசிய மக்கள் சக்தி சார்பாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
රාජ්‍ය උත්සාහ කරමින් ඉන්නවා. මාලිමාව වැඩියෙන් සංඛ්‍යා ගන්න අපි
எனவே பெரும்பாலான உள்ளூராட்சி மன்றங்களில் தனித்து பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்போம்.
ජයග්‍රහණය
மக்களால் புறக்கணிக்கப்பட்ட தரப்புடன் கைகோர்த்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிக்கப் போவதில்லை.
විශ්වාස කරලා තියෙන්නේ මේ ආයතන භාරත් මාලිමාව
தோல்வியடைந்துள்ள தரப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து உள்ளூராட்சி மன்றங்களை ஸ்தாபிப்பது சிக்கலானதாக காணப்படும்.
ඒ නිසා
ஒரு சில சுயேட்சை குழுக்கள் தேசிய மக்கள் சக்தியுடன் ஒன்றிணைவதற்கு தயாராக இருக்குமாயின் அந்த தரப்பினரை ஒன்றிணைத்து பெரும்பான்மை பல மற்ற உள்ளூராட்சி மன்ற அதிகார சபைகளில் ஆட்சி அமைக்கலாம்.
කරන්න ඕන මේ සම්බන්ධ රට වෙනස් කාර්යය සංස්කෘතිය කාර්යය අපේ රටේ දේශපාලන සංස්කෘතිය වෙනස් කරා.
எவ்வாறாயினும் மாற்றுக் கொள்கை கொண்டுள்ளது எதிர்த்தரப்பினருடன் ஒன்றிணையப் போவதில்லை என்பது தேசிய மக்கள் சக்தியினுடைய நிலைப்பாடாக இருப்பதாக
මම හිතනවා ඒකේ වෙනස සභාවට තියෙනවා කියලා. දැන් අපිට අවස්ථාවක්
மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் இவ்வாறு கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார்.
හිතන